சமுத்ராஸ்ரீ, என்ன வச்சுருக்கீங்க?
ஆரோக்கிய சக்கரம்.
ஆரோக்கிய சக்கரமா? நம்ம எப்படிலாம் இருந்தால் ஆரோக்கியமாக இருப்போம் சொல்லுங்கள். அதை பார்த்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
காலையில் பல் விளக்கணும், நைட்டு பல் விளக்கணும்.
Very good. அடுத்தது எடுங்க. அடுத்தது எப்படி இருக்கணும்?
நைட்டு காலையில் குளிக்கணும்.
Very good. டெய்லியும் குளிக்கணும், சரிங்க? Very good. அடுத்தது எடுங்க. அடுத்தது என்ன இருக்கு?
செப்பல் போட்டு டாய்லெட் போகணும்.
Very good. அடுத்தது எடுங்க. அடுத்து என்ன பண்ணணும்?
இரும்பு வச்சா கட்டி இருமணும்.
Very good. அடுத்து எப்படி இருக்கணும்?
நைஸ்லாம் கட்டி பண்ணிட்டு வரணும்.
Very good. அடுத்தது என்ன இருக்கு ஆரோக்கிய சக்கரத்தில்?
எண்ணெய் வச்சு தலை சீவணும்.
Very good. அடுத்தது எடுங்க. அடுத்தது என்ன பண்ணணும்?
மூக்குல சளி வராம சுத்தமா வச்சுக்கணும்.
Very good. அடுத்து என்ன பண்ணணும்? எப்படி இருக்கணும்?
கண்ணெல்லாம் சுத்தம் பண்ணாம வரணும்.
சுத்தம் பண்ணாமல் வரணுமா? சுத்தம் பண்ணாமல் வரணுமா? சுத்தமாக இருக்கணுமா?
சுத்தமா இருக்கணும்.
சுத்தமாக இருக்கணும். Very good. அடுத்தது என்ன இருக்கு?
அழுக்கு இல்லாம துணி பட்டு வரணும்.
அழுக்கு இல்லாமல் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுக்கணும், சரிங்க? அடுத்தது என்ன இருக்கு? அடுத்தது ப்ரெஸ் பண்ணுறது வந்துருச்சு. Very good. இப்போ நம்ம இதை மாதிரிலாம் இருந்த மாதிரி தான் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம், சரியா?
Yes, miss.
Very good. Clap பண்ணுங்க சமுத்ராவுக்கு.